ஆல்ரெடி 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 Tirunelveli சின்ன முத்தம்மா, நான் இருந்த கோபக்கார பெரிய முத்தம்மா.
ஆல்ரெடி சின்ன முத்தம்மா, நானுமிக்கோ வாரே பெரிய முத்தம்மா.
ஆல்ரெடி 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 Tirunelveli சின்ன முத்தம்மா, நான் இருந்த கோபக்கார பெரிய முத்தம்மா.
ஆல்ரெடி சின்ன முத்தம்மா, நானுமிக்கோ வாரே பெரிய முத்தம்மா.
ஆனா ஊட்டி வளர்த்த சின்ன முத்தம்மா, உன்னை ஊரு மேல உட்டினடிய பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்ந்த சின்ன முத்தம்மா, ஊரு மேய விட்டு பெரிய முத்தம்மா.
ஆனா ஊட்டி வளர்த்த சின்ன முத்தம்மா, உன்னை ஊரு மேல உட்டினடிய பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்த சின்ன முத்தம்மா, ஊரு மேல விட்டு பெரிய முத்தம்மா.
ஆல்ரெடி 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 Tirunelveli சின்ன முத்தம்மா, நான் இருந்த கோபக்கார பெரிய முத்தம்மா.
ஆல்ரெடி சின்ன முத்தம்மா, நானுமிக்கோ வாரே பெரிய முத்தம்மா.
அட அண்ணா நடிய பாரு, ஆ போடுற சொக்க பாரு. அட அண்ணா நடிய பாரு, ஆ போடுற சொக்க பாரு. அட புள்ளி ரவிக்க பாரு, பூ போட்ட சிலை பாரு. அட புள்ளி ரவிக்க பாரு, பூ போட்ட சிலை பாரு. ஆல்ரெடி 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 Tirunelveli சின்ன முத்தம்மா.
ஆல்ரெடி சின்ன முத்தம்மா, நானுமிக்கோ வாரே பெரிய முத்தம்மா.
அடி ஏடி பண்ண சுப்பு மேல அடிக்குது கப்பு.
அடி அடி கூப்பு மேலடிக்குது கப்பு.
அடி ஏடி சுப்பு மேல அடிக்குது கப்பு.
அடி அடி கூப்பு மேலடிக்குது கப்பு.
மேல அடிக்குது கப்பே, நீ சோப்ப போட்டு ரூப்பு.
மேலடிக்குது கப்பு, சோப்பு போட்டு இருப்பு.
மேல அடிக்குது கப்பே, நீ சோப்ப போட்டு ரூப்பு.
மேலடிக்குது கப்பு, சோப்பு போட்டு இருப்பு.
ஆல்ரெடி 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 திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நான் இருந்த கோபக்கார பெரிய முத்தம்மா. சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ், பேசாத, அமைதி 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 அமைதி, சைலன்ஸ்.
சரி சரி சரி
பேரன்பு மிக்க பெரியோர்களை, அறிவிலும் நல் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய என் அருமை தாய்மார்களை, கடகட கண்டு எங்கள் நாடக கலையை ரசிக்க வந்திருக்கும் வருத்தப்படாத வாலிப சிங்கங்களே, வருங்காலத்தை பொற்காலமாக மாற்றி நல்லதொரு பாதையில் நடத்த செல்லவிருக்கும் என் அருமை மாணவ மாணவி செல்வங்களே, குழந்தை செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் திருவலம் ஆரணி அசோக் நாடக மன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சரி சரி சரி.
சைலன்ஸ். வந்தவாசி மனமதுரு,
வந்தவாசி மனமதிரே,
வந்தவாசி மனமதுரு, தேசிய பந்தயத்தில் ஓடுது பார் நொண்டி குதிரு. வந்தவாசி மனமதுரு.
வந்தவாசி மனமதிரே, பந்தயத்தில் ஓடு நொண்டி குதிரே, வந்தவாசி மனமதிரே.
மார்க்கெட்டில விற்கிறது பார் மீனு மீனு, அந்த மீன் விற்கிற பொண்ணு பேரு பானு பானு.
மார்க்கெட்டில் விற்கிது பா மீன் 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 விற்கிற பொண்ணு பேரு கே பாரு.
மார்க்கெட்டில விற்கிறது பார் மீனு மீனு, அந்த மீன் விற்கிற பொண்ணு பேரு பானு பானு. பானு விற்கிற மீன் வேண்டுமா, இல்ல மீன் விற்கிற பானு வேண்டுமா?
வந்தவாசி மனமதிரே, பந்தயத்தில் ஓடு நொண்டி குதிரே, வந்தவாசி மனமதிரே.
வந்தவாசி மனமதுரு. சும்மா இருக்க மாட்டேன். ஆறு நில விற்கிறது பார் கோணி கோணி, அந்த கோணி விற்கிற பொண்ணு பேரு ராணி ராணி.
அரணில் விற்கிதுப்பா கோணி கோணி, கோணி விற்கிற பொண்ணு பேர் கே ராணி.
ஆரணியில விற்கிறது பார் கோணி கோணி, அந்த கோணி விற்கிற பொண்ணு பேரு ராணி ராணி. ராணி விற்கிற கோணி வேண்டுமா, இல்ல கோணி விற்கிற ராணி வேண்டுமா?
வந்தவாசி மானாமதுரை பந்தயத்தில் ஓடு பானுண்டி குதிரை.
வந்தவாசி மானாமதுரை.
வந்தவாசி மானாமதுரை.
பொண்ணு மல்லியில விற்கிறது பாரு மல்லி மல்லி, அந்த மல்லி விற்கிற பொண்ணு பேரு லில்லி லில்லி. பொண்ணு மல்லியில விற்கிறது பாரு மல்லி மல்லி, அந்த மல்லி விற்கிற பொண்ணு பேரு லில்லி லில்லி. லில்லி விற்கிற மல்லி வேண்டுமா, இல்ல மல்லி விற்கிற லில்லி வேண்டுமா? வந்தவாசி மானாமதுரை.
வந்தவாசி மானாமதுரை பந்தயத்தில் ஓடு பானுண்டி குதிரை. வந்தவாசி மானாமதுரை.
போடுறாங்க பூரி பூரி, அந்த பூரி போட பொண்ணு பேரு மேரி மேரி. ஹோட்டலில போடுறாங்க பூரி பூரி, அந்த பூரி போட பொண்ணு பேரு மேரி மேரி. மேரி போட பூரி வேண்டுமா, இல்ல பூரி போட மேரி வேண்டுமா?
வந்தவாசி மானாமதுரை பந்தயத்தில் ஓடு பானுண்டி குதிரை. வந்தவாசி மானாமதுரை.
ஆச்சடியில போடுறாங்க ஊசி ஊசி, அந்த ஊசி போட பொண்ணு பேரு ரோசி ரோசி. ஆச்சடியில போடுறாங்க ஊசி ஊசி, அந்த ஊசி போட பொண்ணு பேரு ரோசி ரோசி. ரோசி போட ஊசி வேண்டுமா, இல்ல ஊசி போட ரோசி வேண்டுமா?
வந்தவாசி மானாமதுரை பந்தயத்தில் ஓடு பானுண்டி குதிரை. வந்தவாசி மானாமதுரை.
வந்தவாசி மனாமதுரை. சைலன்ஸ் சைலன்ஸ், பேசாத, அமைதி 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 அமைதி, சைலன்ஸ். பேரன்பு மிக்க பெரியோர்களே, என் அருமை தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் மன்றத்தின் சார்பாக இரண்டாம் முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். சைலன்ஸ். இன்னும் ஆழக்கலைகள் 64. அந்த 64 கலைகளிலே சிறந்த கலை நாடகக்கலை. இப்பேற்பட்ட நாடகக்கலையை அக்காலத்தில் அறிஞர்களாலும் புலவர்களாலும் கவிஞர்களாலும் எங்கள் நாடகக்கலையை கற்றுணர்ந்து பெரியோர்களாலும் இயற்றப்பட்டது. சைலன்ஸ். அப்பேற்பட்ட நாடகக்கலையை ஒரு ரோஜா மலருக்கு ஒப்பிடலாம். அந்த ரோஜா மலரை ஒரு கன்னி பெண்ணானவள் பார்த்தால், ஆஹா ரோஜா மலரே இவ்வளவு அழகாக இருக்கின்றாய், உன்னை பறித்து என் கூந்தலில் ஆரமாக சூடிக்கொண்டால் எவ்வளவு அழகாக இருக்கும் அப்படி என்று எண்ணி பார்த்தாள்.
சேலம் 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 அப்ப அமைதியா சேலம்.
சைலன்ஸ். அதே ரோஜா மலரை ஒரு சிற்பியானவன் பார்த்தால், ஆஹா ரோஜா மலரை உன்னை வைத்து ஒரு சிலையாக வடிவமைத்தால் எப்படி இருக்கும் அப்படி என்று எண்ணி பார்த்தான். அதே ரோஜா மலரை ஒரு கை பெண்ணானவள், அதாவது விதவை பெண்ணானவள் பார்த்தால், ஆஹா ரோஜா மலரை இதற்கு முன்பாக என்னுடைய கணவர் இருந்தார், உன்னை பறித்து என் கூந்தலில் ஆரமாக சூடிவிட்டு என்னை முன்னே நடக்க விட்டு பின்னிருந்து அழகு பார்த்தார், இப்போது என்னுடைய கணவர் இல்லை, ஏன் என் கண் முன்னே வந்து வெறுப்படை செய்கிறார் என்று அந்த ரோஜா மலரை பார்த்து அந்த விதவை பெண்ணானவள் வெறுப்பாக பேசத் தொடங்கினார்.
இதே போன்றுதான் நீங்கள் ரசிக்கக்கூடிய ரசனைகள் பலவித கோணங்களில் இருக்கலாம். ஒருவருக்கு ஆடையில் ரசனை இருக்கலாம், இன்னும் ஒருவருக்கு நடனத்தில் ரசனை இருக்கலாம், இன்னும் ஒருவருக்கு இசையில் ரசனை இருக்கலாம், இன்னும் ஒருவருக்கு தாளத்தில் ரசனை இருக்கலாம்.
சேல சேல சேல
இப்படி பல்வேறு கோணங்களில் பொறுமையோடு அமைதி காத்து ரசிக்கக்கூடிய நீங்கள் எப்படி அமைதி காத்து ரசிக்க வேண்டும் என்றால் சைலன்ஸ். இப்படி பல்வேறு கோணங்களில் ரசிக்கக்கூடிய நீங்கள் எப்படி அமைதி காத்து ரசிக்க வேண்டும் என்றால் சைலன்ஸ். இன்னும் வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் காட்பாடி அடுத்து திருவலம் ஆரணி அசோக் நாடக மன்றம். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நகரம் ஆரணி அடுத்து களம்பூர் கிராமத்தை சேர்ந்து இன்னும் உயர் திருவாளர் டாக்டர் பி ஞானமணி ஐயா அவர்கள்.
சேல சேல.
எங்கள் நாடக மன்றத்தின் மற்றொரு உரிமையாளரும் ஆசிரியருமான இன்னும் வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் காட்பாடி அடுத்து திருவலத்தை சேர்ந்து இன்னும் உயர் திருவாளர் அசோக் ஐயா அவர்கள். எங்கள் நாடக மன்றத்தின் நிர்வாகியாக விளங்கக்கூடியவர் இன்னும் ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வட்டம் கலவை அடுத்து பாலி கிராமத்தைச் சேர்ந்து இன்னும் எங்கள் நாடக மன்றத்தின் மிருதங்க சக்கரவர்த்தி இன்னும் மிருதங்க மாஸ்டர் இன்னும் உயர் திருவாளர் சி பிரபாகரன் ஐயா அவர்கள். எங்கள் நாடக அமைப்பாளர் எங்கள் நாடக ஒப்பந்த செய்யமிடம் இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நகரம் ஆரணி பழைய பஸ்லை பதிலில் இன்னும் எங்கள் நாடக கலை காவலர் இன்னும் உயர் திருவாளர் வி சிவாமு பார்த்திபன் ஐயா அவர்கள். இவர்கள் குழுவினரால் இன்று இரவு இப்புனிதமான வேளையில் நடத்தக்கூடிய நாடகம் சைலன்ஸ். பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், கேட்டா விறகுக்காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டால் கறி மிஞ்சுமா, ஞான தங்கமே தீயிலிட்டால் கறி மிஞ்சுமா.
பார்த்தா பசுமரம் படுத்தி விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகு காக்குமா ஞான தங்கமே தீயிலிட்டா கறி மிஞ்சுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கறி மிஞ்சுமா
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், கேட்டா விறகுக்காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டால் கறி மிஞ்சுமா, ஞான தங்கமே தீயிலிட்டால் கறி மிஞ்சுமா.
தீயிலிட்டா கறி மிஞ்சுமா.
கட்டழகு வேடியை பார் பொட்டு பூவுமா நீட்டி கட்டையிலே படுத்து விட்டா காசுக்காகுமா.
கட்டடங்க மேனியப்பா பொட்டு பூமா கட்டையில படுத்து விட்டா காசு காக்குமா
கட்டழகு வேடியை பார் பொட்டு பூவுமா நீட்டி கட்டையிலே படுத்து விட்டால் காசுக்காகுமா. வட்டமிடும் காலையை பார் வாட்டஞ்சாட்டமா,
பட்டமிடும் காலையை பார்வாட்ட சாட்டமா
வட்டமிடும் காலையை பார் வாட்டஞ்சாட்டமா. கூனி உடல வளைந்து விட்டால் ஆட்டம் போடும்.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டார் மரம் சேர்ந்தா விறகு காகுமா ஞான தங்கமே தீயிருட்டா கரியும் நெஞ்சுமா ஞான தங்கமே தீயிருட்டா கரியும் நெஞ்சுமா.
அட பொண்ணு பொருளை மூட்டை கட்டி போட்டு வச்சாரு அவரு, போன வருஷம் அடைய நம்பி விதை விதைச்சாரு.
அட பொண்ணும் பொருளை மூட்டை கட்டி போட்டி வச்சாரு, போன வருடம் நம்பி வித விதைச்சாரு.
அட பொண்ணு பொருளை மூட்டை கட்டி போட்டு வச்சாரு அவரு, போன வருஷம் அடைய நம்பி விதை விதைச்சாரு. ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஏட்டு கணக்கு மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு,
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு.
போய் விழுந்தாரு. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டார் மரம் சேர்ந்தா விறகு காகுமா ஞான தங்கமே தீரிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே தீரிட்டா கரியும் மிஞ்சுமா.
அறுவடைய அறுக்க முன்னே விதைக்கலாகுமா? அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேஷமா? அறுவடைய அறுக்க முன்னே விதைக்கலாகுமா? அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேஷமா? 10 புள்ள பெத்த பின்னும் 8 மாசமா?
10 பிள்ளை பத்த பின்ன 8 மாசமா
10 புள்ள பெத்த பின்னும் 8 மாசமா? இந்த பாவி மகளுக்கு எந்த நாளும் கர்வவேஷமா?
கர்ப்ப வேஷமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டார் மரம் சேர்ந்தா விறகு காகுமா ஞான தங்கமே தீரிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே தீரிட்டா கரியும் மிஞ்சுமா.
சைலன்ஸ். இன்னும் இன்று இரவு இப்புனிதமான வேளையில் நடத்தக்கூடிய நாடகம் தெய்வம் தந்த தீர்ப்பு. தெய்வம் தந்த தீர்ப்பு. தெய்வம் தந்த தீர்ப்பு. இதில் எவ்வித குற்றம் இருப்பினும் உங்கள் வீட்டு பிள்ளைகள் தவறு செய்தால் எப்படி பொறுத்து ஆட்கொள்வீரோ அதே போன்று என்னையும் என் பின்வரும் நடிகர்களும் ஆட்கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்து விட்டாலே எங்கள் கதை மணக்கும்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாயிருந்தால் எங்கள் கதை வணக்கம்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்து விட்டாலே எங்கள் கதை மணக்கும்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாயிருந்தால் எங்கள் கதை வணக்கம்.
எங்கேயுமே கண்டதில்லை இது போன்று கூட்டம்.
எங்கேயுமே கண்டதில்லை இது போன்றே கூட்டம். அமைதியா இருந்தாலே எங்கள் ஆட்டம் சீரக்கும். அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்து விட்டாலே எங்கள் கதை மணக்கும். எத்தனையோ நடிகர் வந்து ஆடிருப்பார் ஆட்டம். எத்தனையோ நடிகர் வந்து ஆடிருப்பார் ஆட்டம். அவருக்கும் எங்களுக்கும் வித்தியாசமாட்டம். அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா